வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை, கிரக அடைவுகளை பார்க்கலாம். அதன்படி தன காரகனான குரு பகவான், சகோதர காரகனான செவ்வாய் பகவான் இணைவு பெற்று ரிஷபமனையில் அமர்ந்திருக்காங்க. இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாயினுடைய பெயர்ச்சி, அதாவது மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். தன்னம்பிக்கைக்குரியவன், தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த மாதம் பதினாறாம் தேதி அன்று சிம்ம மனையில் வந்து அமர்ந்து ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்க போகிறார். அறிவுக்கு காரகனான புதன் பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம மனையில் வக்ரம் பெற்று இருந்தும் இந்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று புதன் பகவான் வக்ரம் பெற்று கடகமனைக்கு பிரவேசிக்கிறார். ஞான காரகனான கேது பகவான் கன்னிமனையிலும் போக காரகனான ராகு பகவான் மீனமனையிலும் இருக்க, சுக்கிர பகவான் களத்திர காரகனான சுக்கிர பகவான் சிம்ம மனையிலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில, அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று சுக்கிரன் கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான், அதாவது கர்ம காரகனான சனி பகவான் வக்ரம் பெற்று ஆட்சி பலத்துடன் மூலத்திரிகோண பலத்துடன் கும்பமனையில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் என்ன மாதிரியான தெளிவு வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரி பலன்களை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எப்படி இருக்கணும் பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதி ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். ராசி அதிபதி ஆறில் போய் மறைஞ்சிட்டாரே, கெடுதல் பலன்கள் நடந்து விடுமா என்கின்ற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். ஆனாலும் அந்த உங்கள் ராசிநாதனான குரு பகவான் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதும், அது செவ்வாயோட உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய செவ்வாயோட சேர்ந்திருப்பதும் குருமங்கள யோகத்தை ஏற்படுத்தும். அப்ப என்ன, உங்களுக்கு இந்த மாதம் மங்களகரமான சில நல்ல விஷயங்கள்ல ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். என்ன, குழந்தைகளுக்காக, குழந்தைகளினுடைய படிப்புக்காக கடன் வாங்குவீங்க, அல்லது படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், குழந்தைகளினுடைய படிப்புக்காக செலவு செய்யக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சகோதர வகையில் இருந்து வந்த அந்த சங்கடங்களை தீர்க்கக்கூடிய தன்மைகளை ஒரு சிலருக்கு உருவாக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே என்னது நோக்கி இருக்குன்னா உங்களுடைய வேலையை சார்ந்ததாக இருக்கும். வேலையில் அதிகாரம் கிடைக்குமா, அல்லது வேலையில் ஏதாவது ஒரு மாறிடலாமா, ஸோ இந்த மாதிரியான எண்ணப்பாடுகள் உங்களுடைய மனதில் ஏற்படுத்தும். ஆனால் பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா உங்கள் ராசிநாதனான குரு பகவான் செவ்வாயோடு சேர்ந்து இருக்கிறது நல்லது தான். அதே சமயம் இந்த மாதத்தில் சூரியன், அதாவது உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய சூரியன் வந்து ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அப்போ சூரியன் வலிமையாக இருக்க போகிறது, அஞ்சாம் அதிபதி சுபத்துவமாக இருக்க போகிறது. அப்போ என்ன ஆக போகிறது? உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் இந்த மாதம் இருக்க போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதனால உங்களுக்கு இந்த மாதம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, அரசு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, ஒரு நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மைகள், வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள், ஸோ இந்த மாதிரி நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அடுத்து தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கணும் பார்க்கும் பொழுது, பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல வந்து அமர்ந்திருக்க போகிறார். அது லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோட இணைந்திருக்கக்கூடிய தன்மை. பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயத்தில் ஏற்படுத்த போகிறது. எந்த மாற்றங்கள் வேலையில் நிகழ்ந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், அது நல்லதாகவே முடியும். ஒரு சிலருக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடைக்கும், ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு அதிகாரம் ஆளுமை தன்மைங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை, சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இந்த மாதத்தினுடைய இறுதியில இணைய போகிறது. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்க போகிறது. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கும்போது தொழிலில் ஒரு நல்ல மேன்மை கிடைக்க போகிறது. தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை. அப்போ தொழில் மூலம் இருக்கக்கூடிய வருமானத்தை வைத்துக்கொண்டு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய, தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய தன்மை, அதன் மூலமாக புகழையும் பெருமையும் நாட்டமும் மதிப்பும் மரியாதை கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது நிச்சயமா பொருளாதாரம் இந்த மாதம் ஏற்ற நிலையிலேயே இருக்கும், குறைவதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு ரெண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்தில் இருக்கிறது, அதை முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதும் உங்க முயற்சியால் தன வருவாய் பெருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். அதே சமயத்தில் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ கையிருப்புக்கு பணத்திற்கு எந்த குறையும் வரப்போவதில்லை. பொருளாதாரம் ஏற்றம் கிடைக்கப் போகிறது, குடும்பத்துக்கு மேன்மை தரப்போகிறது, குடும்பத்தில் சுபக்காரியம் நடக்கப் போகிறது, குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், உங்க வாக்கு பலித போகிறது. அப்போ பேச்சு, அறிவு, மூலதனத்தை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக நல்ல வருமானம், வருவாய் கிடைக்கக்கூடிய தன்மை, நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் கிடைக்கக்கூடிய தன்மை. அதாவது ரெண்டாம் இடம் வலிமை பெற்றாலே வாக்கு பல பலிதமாகவும் வாக்கு வன்மை வந்து அதிகமாக இருக்கும். எந்த இடத்துல எதை பேசணுமோ அதை சரியாக பேசி தன்னுடைய காரியத்தை சாதிப்பதில் வல்லவராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருந்து வக்ரமாக இருக்கார். அப்போ மூன்றாம் இடத்துல ஒரு தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு மந்தமா, ஒரு டல்லா, ஒரு சோம்பேறித்தனமா, பின்னாடி பார்த்துக்கலாம் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு தடைப்பட்டு கொண்டு கொஞ்சம் அப்படியே கேப் விட்டு இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ சுறுசுறுப்பாக வேகமாக செய்யலாம், செஞ்சு முடிக்கலாம். அப்போ ஒரு சுறுசுறுப்பான தன்மை, தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மை, எதையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் அத்தனையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நான்காம் இடத்துல ராகு இருப்பது நல்லதானா? நல்லது கிடையாது. நான்குல ராகு இருந்த என்ன, சுகஸ்தானத்தை கெடுப்பார். அப்போ தாயின் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் சில தொந்தரவுகள், பிரச்சனை கொடுக்கும். ஆனால் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவோம்னா ஏற்படுத்தாது. ஏன்னா ராகு குருவினுடைய வீட்டில் இருக்கார், உங்க ராசினுடைய வீட்டில் இருக்கார். கொஞ்சம் என்ன பண்ணுவார், கொஞ்சம் அளவுக்கு அதிகமான ஒரு ஆசைகளை, அதாவது பெரிய வீடு வாங்கணும், பெருசாக கட்டணும் அப்படிங்கிற தன்மையை தருவாரே ஒழிய பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. அப்போ ராகு நான்காம் இடத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவார், ஒரு வீடு, வண்டி, வாகனம் இந்த மாதிரியான உங்களுடைய ஆசைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால நீங்கள் வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கும் அதற்கு நீங்கள் கடன் வாங்கினாலும் கடனும் கிடைக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை, குழந்தையினுடைய படிப்பு நன்றாக இருக்கும். குழந்தை என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கணுமோ அந்த கோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி உங்க ராசி அதிபதியோட இருக்கார் அல்லவா? அப்போ ஒன்று செவ்வாய் வலுப்பெற்று தான் இருக்கு. அப்போ மெடிக்கல்ல ஆர்வம் கிடைக்கக்கூடிய தன்மை, விளையாட்டுத்துறையில் வின் பண்ணக்கூடிய, விளையாட்டுத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை இருக்கும். கட்டிடம் கட்டுதல், இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில், ஏன்னா செவ்வாய் துறைகள் அத்தனையிலும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய, செவ்வாய் சம்பந்தப்பட்ட அத்தனை துறைகள், கட்டிடமாக இருக்கலாம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், அதே சமயத்தில் விளையாட்டுத்துறை, விளையாட்டு சார்ந்த உபகரணங்கள் சம்பந்தப்பட்ட துறை, அப்படி இந்த மாதிரி இருந்தாலும் சரி, சீருடை அணிந்து பணியாற்றக்கூடிய போலீஸ் மிலிட்ரி இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கூடுதல் நன்மைகளை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா சூரியன் எட்டில் இருக்கார் அல்லவா, இந்த பதினாறாம் தேதி வரை சூரியன் எட்டில் இருக்கார். அப்போ சூரியன் எட்டில் இருக்கும்போது என்னாகும்? அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது வண்டியில் போகும்போதும் ஏதாவது அரசுல போலீஸ்காரங்க பிடிக்கிறது, இந்த மாதிரி இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா சூரியன் அரசு வழிகளில் அரசு சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன ஒரு குற்றம் கண்டுபிடிக்கப்படக்கூடிய தன்மையை அதை கொடுத்து விடும். ஸோ அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அரசு சார்ந்த விஷயத்தில். ஆனால் அதே பத் பதினாறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் நல்லா இருக்கார். அரசு எக்ஸாம் எழுதி சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மை. ஸோ சூரியன் வருடத்துக்கு ஒரு முறை தான் ஆட்சி பலம் பெறுவார் அல்லவா? அப்போ உங்கள் பாக்யாதிபதி வலுப்பெறப் போகிறார். தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கப் போகிறது. தந்தை உங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஹெல்ப் பண்ணுவார். ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்கணும், தந்தையினுடைய ஹெல்ப் வந்து இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. ஒரு கடன் அடைக்கிறதுக்கு தந்தை ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இந்த மாதிரி சூரியன் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து தந்தை சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஸோ யார் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, யாருக்கெல்லாம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்கிறதோ அவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா கடன், நோய், எதிர்ப்பு, வம்பு, வழக்கு, ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்தில் கொண்டு போய் சிக்க வச்சு கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் ஆக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அப்போ சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடப்பவர்கள் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஆழமாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு குரு தான். உங்கள் ராசிதிபதி குருவை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடும் போது நிச்சயமாக மனதிலிருந்து வந்த அத்தனை கவலைகள் நீங்கக்கூடிய தன்மையை உருவாக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். கிரக அமைப்புகள் தசாபுத்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை இருக்கிறதா? அப்படி இருந்தால் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? திருமணம் தடைபட்டு கொண்டு இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பது நமக்கு சூட்டபிள்? எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ நம்ம வீடு கட்டலாம்? எப்போ நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.